நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஒருவர் ஜாதகத்திலே மகிழ்ச்சியை தரும் நிலை எது? கிரக தசா காலங்களாக, கிரக கோச்சாரமா? ஜாதகம் சார்ந்த அனுபவம் சார்ந்த தங்களுக்கு தெரிந்த நிலைப்பாட்டை சொல்லுங்கள் நண்பர்களே. அதாவது ஜாதகத்துல thasaputhi நன்மையா இருந்தாலும் கோச்சாரமும் நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு செவ்வாய் தசை நடக்குது, செவ்வாய் தசை நடக்குது, நீங்க இடம் வாங்கிடுவீங்க, வீடு கட்டிடுவீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவனுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னு வைங்களேன். தசாபுத் ஏழரை சனி நடக்குது, ஏழு வருஷம் செவ்வாய் தசை நடக்குதுன்னா அவனுக்கு இடம் இருக்கிற இடத்த விற்கக்கூடிய நிலைதான் வரும். சனி போல் தாழ்ந்தோறும் இல்லை, சனி போல் வாழ்ந்தோறும் இல்லை. அதாவது சனி பகவான் போ முப்பது வருடம் ஒருத்தரை வாழ வைக்க மாட்டார், ஒருத்தரை தாழ வைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானுடைய திசா புத்தி வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி ஏழரை வருஷம், பொங்கு சனி, மங்கு சனி, ஜென்ம சனி, அப்புறம் சஷ்டாஷ்டம சனி, சப்தம சனி, கண்டச்சனி, இப்படி சனி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷம் வந்துடும். இந்த முப்பது வருஷம் வாழ்ந்தாரும் இல்லை, ஒரு ஜெனரேஷனுக்கே சனி அட்டி கொடுக்கும். சனி தசை கரெக்டாக வந்தவுடனே கோச்சாரத்தை காலை உடைச்சிரும். அதே guru தசை ஒருத்தருக்கு நடந்ததுன்னா கடங்காரன் ஆக்கி போடும். சனி guru தசை நடக்கிறவனை கடங்காரனாக்கும். அதே சனி தசை நடக்குது, ராகு தசை நடக்கிறவனெல்லாம் ஸ்கின் ப்ராப்ளம், நோய், கோர்ட்டு கேஸு. புதன் தசை நடந்தால் கோர்ட்டு கேஸுக்கு அந்த ஏழரை வருஷம் அலைய வைக்கும். இதுதான் நிலைமை. ஒரு உதாரண ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று இப்போ ஒரு சமீபமாக ஒரு நாலஞ்சு நாளில் ஒரு ஜாதகம் வந்து ரெண்டாயிரத்தி மூணு பிறந்திருக்குது. நாலாவது மாதம் punarpoosam நட்சத்திரம், ஒரு பொண்ணு. அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தா ஜாதகத்திலே லக்கணத்திலே செவ்வாய், ஏழிலே சனி. லக்கணத்திலே செவ்வாய், ஏழிலே சனி, மிதுன லக்கணம், சந்திரனும் அப்போ மிதுனத்திலே. இரண்டாம் இடத்திலே guru உச்சம், ஏழுக்குடைய guru இரண்டிலே இருக்கு. அப்போ அந்த பெண்ணுக்கு நடக்கிற திசை என்ன திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தசை, ராகு புத்தி நடக்குது. சரி, நான் அதை எடுத்த உடனே இந்த பொண்ணுக்கு love marriage ஆகிறதுக்கு அமைப்பு இருக்குது அப்படின்னு ஆமாம் அப்படின்ட்டாங்க. பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ண பார்த்துருக்கு. கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க, ஏன்னா இவளுக்கு கை கெட்டுறது வாய்க்கு எட்டாது. கணவர் வேற ஜாதியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, சுய ஜாதியாக இருந்தால் ஒரு அறுபது நாளில் கணவருக்கு கண்டங்கள் உண்டு. ஆயில் கோமம் வளர்த்துட்டு தான் கல்யாணம் முடிக்கணும். இப்போ சனி தசை குரு புத்தியிலே கல்யாணம் பண்ணாலும் ஆயில் ஹோமம் வளர்க்கணும். இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணால் உத்தமம் அப்படிங்கிற. சரிங்க அப்படின்ட்டாங்க. ஒரு பையன் ஜாதகம் எடுத்திருந்தாங்க. அந்த பையன் வந்து அவிட்ட நட்சத்திரம், இந்த பெண்ணு punarpoosam, அந்த பையன் அவிட்ட நட்சத்திரம். அவருக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலே ரிஷபத்திலே குருவும் சனியும், விருச்சிகத்தில் செவ்வாய். பையனுக்கு நடக்குது ராகு தசையிலே செவ்வாய் புத்தி. நான் சொல்றேன், இந்த பையன் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் ஏறினானா, சண்டை நடந்ததா, அடித்தடி ஆமான்னாங்க. வாகன விபத்து ஏதாவது நடந்ததா அப்படின்னு அப்படியே முடிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க அந்த பையன் இறந்துட்டானாம். இறந்த ஜாதகம் நம்மகிட்ட வந்திருக்கு. நான் இந்த பொண்ணு பையனும் love பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்தாவது மாதம் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பைக்கில் போனவனை ஒரு ஆட்டோ இடித்ததில் ஸ்பாட் அவுட். ஏதோ பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கான், இருபத்தோரு வயசு. இப்போ தான் campus interview வில் செலக்ட் ஆகி campus interview க்கு அவனை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஜாதகத்திலே thasaputhi யும் சரியில்லை, கோச்சாரமும் சரியில்லை. ஆனால் கோச்சாரப்படி என்ன ஆகி போச்சு, இந்த பையனுக்கு ரிஷபத்தில் guru இருக்கும்போது அது ஏழாம் இடத்தை guru பார்ப்பதால் ரிஷபத்தில் இருக்கிற guru விருச்சிகத்தை பார்க்குது. விதி விதி வந்து திருமணத்தை பண்ண வச்சிருக்கு. அந்த காவும் வாங்கிட்டு ஜாதக பொருத்தம் பார்த்தா ரெண்டு பேருக்கும் சனி செவ்வாய் இருக்குது, பார்வை இருக்குது. அவனுக்கு மேச லக்கணம் பொண்ணு பையனுக்கு, இந்த பெண்ணுக்கும் சனி செவ்வாய் இருக்குதுன்னு சொல்லி எல்லாரும் ஓகே பண்ணி தான் கல்யாணம் முடிச்சது. கோச்சாரத்திலே நடந்தது திருமணம், ஆனால் திசா புத்தியிலே நடந்தது மரணம். இந்த மாதிரி இருக்கு. பொதுவாகவே thasaputhi சிறப்பாக இருந்தாலும் kotcharam சரியாக வரணும். நாட்டை ஆண்டான் துரியோதனை. நாட்டை ஆண்டவன் துரியோதனுக்கு மூணிலே guru வந்ததும் அவனுக்கு கெட்ட புத்தி உதயமாயிற்று. தர்மனுக்கு தர்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்திலே லக்கணத்திலே guru வரவும் பகடக்காயை உருட்டிட்டான். அப்புறம் பகடக்காயா ஆயிட்டானுங்க அண்ணன் தம்பி அவ்வளோ பேரும். அஞ்சு பேரும் ஊரை விட்டு ஒளிஞ்சு ஓடி மானம் கெட்டு மரியாதை கெட்டு கிடந்தாங்க. அதாவது எப்படியோ இருக்கட்டும், thasaputhi நல்லா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட திருமணம் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றது வாழ்க்கையில திருமணம், குழந்தை, வீடு, பண பணவரவுங்கிறது அது இர்ரெகுலர் தான். முதல்ல வந்த அன்னைக்கு சந்தோஷமா இருக்கும். திருமணம் வந்து சிலருக்கு துன்பத்துக்கு பின் இன்பம், சிலருக்கு இன்பத்துக்கு பின் துன்பம், சிலருக்கு துன்பத்துக்கு பின் துன்பமாகவும் அமையும், சிலருக்கு இன்பத்துக்கு பின் இன்பமாகவும் அமையும், இன்பமாகவும் இருக்கலாம். அது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இந்த குழந்தை அப்படிங்கிறது கோச்சாரப்படி பார்க்கும்போது ஒரு ஜனன ஜாதகத்திலே சந்திரன் இருக்கிற இடத்திலே சந்திரனுக்கு பதினொன்னிலே guru நிற்கும் போது ஒருத்தர் குழந்தை உண்டானாங்கன்னா அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே சனி பகவான் பதினொன்னிலே நின்று கொண்டிருந்தார் என்றால் அவருக்கு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது குழந்தை வந்து தந்தைக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். அதை அனுபவிக்கிறவர் எத்தனை பேர்னு கேட்டீங்கன்னா சந்திரன் ஐயா கேட்குற மாதிரி ஒரு இருபது பர்சன்ட் தான் அனுபவிப்பான். அவனுக்கு பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கணும். ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் தான் மகிழ்ச்சியை சொல்லக்கூடிய ஒரு ஜாதகத்திலே மகிழ்ச்சியை சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி. ஒன்பது குடையவர்கள், ஒன்பதில் அமர்ந்த கிரகம் பார்த்த கிரகம். அப்போ ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்றா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் அதிபதி வலுப்பெறலை அப்படின்னு சொன்னோம்னா ஏற்ற இறக்கமான வாழ்க்கை தான். சாதகத்தில் சகட யோகங்கிறோம். சந்திரனுக்கு சந்திரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேந்திர திரிகோணம் இல்லாமல் guru நிற்க, இல்லைன்னா குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி நின்னா அதை வந்து சகட யோகங்கிறோம். வாழ்க்கையிலே சக்கரம் மாதிரி, சகடம்னா சக்கரம், ஏற்றத்தாழ்வான ஒரு நிலை. இன்பமும் துன்பமும் கலந்த நம் வாழ்வில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்பம் பாதி துன்பம் பாதி, துன்பம்தான் மீ துன்ப அதாவது இன்பம் கொஞ்சம் தான் துன்பம் மீதி. சகட யோகம் இருக்கவனுக்கு மகிழ்ச்சி இருக்கும், ஆனால் அது ரெகுலராக இருக்காது. அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.